நம்மளுடைய உடலின் மொழியான இருமல், அந்த இருமலில் வறட்டு இருமல், இந்த வறட்டு இருமல் ஏன் வருது? இந்த வறட்டு இருமலுக்கு ஈஸியான சொல்யூஷன் நம்ம வீட்டிலேயே எளிமையாக கொடுக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக கொடுக்க முடியும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இருமல் வருது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலே உடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இது வந்து லங்ஸு சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் தான், உடனே நம்ம வந்து இருமல் சிரப்பு ஏதாவது வாங்கி சாப்பிட்றணும், இல்லை ஏதாவது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாத்திரை வாங்கி சாப்பிட்றணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முயற்சி பண்ணுறோம். இந்த இருமல் என்பது கூட ஒரு உடலின் மொழி தான். உடல் நம்மிடம் எப்படி பேசும்? இந்த மாதிரி இருமல், தும்மல், விக்கல் இப்படி தான் நம்மக்கிட்ட பேசும். கொட்டாவி வர்றது இதெல்லாம் கூட பாருங்க உடலின் மொழி தான். தூக்கம் வருது அப்படின்னு சொல்கிறத கொட்டாவி மூலமாக தான் நம்மக்கிட்ட பேசுது நம்மளுடைய உடம்பு. பசி எடுக்குது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறத பசின்ற உணர்வு மூலமாக தான் நம்மக்கிட்ட பேசுது நம்ம உடம்பு. இதெல்லாம் நமக்கு தெரியுது. ஆனால் இருமல் வந்தால் அது நோய் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிறோம். அதுதான் கிடையாது. இந்த இருமலில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரெண்டு வகையான இருமல் இருக்குது. அதாவது சளியுடன் கூடிய இருமல், வறட்டு இருமல். சளியுடன் கூடிய இருமல் வருது அப்படின்னா மட்டும்தான் அது வந்து பார்த்திங்கன்னா லங்ஸில் இருக்கக்கூடிய சளியை வெளியில் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது லங்ஸுக்குள்ளே சளி வந்து எக்ஸஸாக ஸ்டோர் ஆயிடுச்சு அப்படின்னா அதை வெளியில் கொண்டு வருவதற்கு இருமல் மூலமாக தான் வெளியே கொண்டு வரும். அதுதான் உடலின் மொழி. அப்போ இருமல் வருது அப்படின்னா சளியோட கூட வருதுன்னா அது லங்ஸுக்குள்ளே அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சளி இருக்குது, அதை வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி நடக்குது அப்படின்றது அர்த்தம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த இருமலை எப்படியாவது ஆஃப் பண்ணணும்னு நினைக்கிறோம். சளியை வெளியேற்றணும்ல, சளியை வெளியேற்றாமல் இருமலை ஆஃப் பண்ணிட்டோம்னா என்ன நடக்கும்? சளி உள்ளேயே தேங்கி அது பல நோய்களை நமக்கு வந்து உண்டு பண்ணும். அதாவது பார்த்திங்கன்னா வந்துட்டு லங்ஸில் ஏற்படக்கூடிய ஆஸ்துமா, வீசிங்கு, நிமோனியா, பிராங்கிரிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு லங்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நிறைய கொண்டு வந்து விடுவதற்கு கூட நம்ம நம்ம தான் காரணமாக இருக்கிறோம் இந்த இருமலை ஆஃப் பண்ணுறதுனால. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த வறட்டு இருமல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது வகையான இருமல் வரும். இந்த வறட்டு இருமல் அப்படின்னு வர்றது வந்து பார்த்திங்கன்னா லங்ஸுனால தான் வருது அப்படின்னு நினச்சிக்கிட்டு திரும்பவும் நம்ம அதுக்கு சிறப்பு தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பட் ஆனால் அந்த வறட்டு இருமல் வருவதற்கு வேறு சில காரணங்களும் இருக்குது. தொடர் வறட்டு இருமல், கண்டினியூஸாக வறட்டு இருமல் இருக்குதுங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். வயிற்றுல புகைச்சல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சரிங்களா. ஸ்டொமக் வந்து பார்த்திங்கன்னா புகையுது, புகைச்சல் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வீட்டில் ஏதாவது வந்து அடுப்பில் வந்து ஏதாவது ஒரு தாளிக்கிற ஐட்டம் ஏதாவது பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து பாருங்கள் வறட்டு இருமல் மாதிரி அப்படியே புறை ஏறிக்கிட்டு இருமல் வருதா? ஆ அப்போ அந்த அந்த புகைச்சல் எங்கேருந்து வந்துச்சு பார்த்தீங்கன்னா இங்கே வெளியிலேருந்து வந்தது நம்மளுடைய ஈசோவேகஸை டச் பண்ண உடனே நமக்கு பொ புகைச்சலாக மாறுது. அதே போல் உங்களுடைய வயிறு சூடாக இருந்தால் அங்கே ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆச்சுன்னா ஓகேங்களா, நமக்கு வந்து இந்த புகைச்சலுடன் கூடிய இருமல் வரும். அது ஒரு கண்டினியூஸாக வரக்கூடிய ஒரு இருமலாக இருக்கும். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஜிஇஆர்டி கர்ட் அப்படின்பாங்க. அதாவது பார்த்திங்கன்னா வந்துட்டு கேஸ்ட்ரிக் ஈசோபேகஸ் ரிவர்ஸ் வரக்கூடிய டிசீஸ் அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஏற்படுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈசோபேகஸ்லேருந்து நமக்கு புகைச்சலுடன் கூடிய இருமல் வருது அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுக்கு நம்ம வந்து சொல்யூஷன் வந்து வேறு எடுக்கணும். ஓகேங்களா? பார்க்கலாம் என்னென்னு. வேறு சில காரணங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, காது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அடைச்சிக்கிறோம். அந்த வறட்டு இருமல் வரக்கூடிய சில பேருக்கு காது அடைச்சிக்கிறோம், தொண்டையில் அறுக்கிற மாதிரி வந்து ஒரு ஃபீல் ஆகி இருமல் வரும். அப்போ இதுவும் வந்து அந்த வறட்டு இருமல் தான். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இஎன்டி ப்ராப்ளம் ஏதாவது நம்மளுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து வறட்டு இருமல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இருமல்லையே இப்படியெல்லாம் வந்து நமக்கு வந்து அடையாளம் காமிக்குது. இருமல்ன்றது நம்ம ஒரு நோயின்னு பார்க்குறோம். பட் ஆனால் இந்த வரக்கூடிய இருமலினுடைய அந்த அளவு, அதோட அந்த சவுண்டு, இதெல்லாம் வச்சு பார்த்திங்கன்னா வந்துட்டு நமக்கு எந்த இடத்துல பிரச்சனை, எந்த ஆர்கனோட பிரச்சனையை நமக்கு சொல்ல வருது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்மளுடைய சுவாச குழாயில், சரிங்களா, ஆமாம், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஏதாவது சீல், அதாவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய சளிக்கழிவுகள் வந்து தேங்கி அது ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதை எப்படியாவது வெளியே தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருமல் வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இதுவும் சில பேருக்கு வந்து ட்ரை காப்பாக தான் வரும். பட் ஆனால் இங்கே ஏதோ இன்ஃபெக்ட் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேங்களா? இப்படிலாம் வந்து சயின்ஸ் ரீதியாக நிறைய ரீசன் இருக்குது. ரைட். ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த இருமலில் வரக்கூடிய சவுண்டு கண்டினியூஸாக வருதா, வரும்பொழுதே கரெக்ட் கரெக்டுன்னு சவுண்டோடலாம் வருதா, அது வந்து சார்ஃபாக வருதா, இப்படி வந்து பார்த்திங்கன்னா அப்போயே வந்து கண்டுபிடிச்சி அதுக்கு ஈஸியான சொல்யூஷன்லாம் வந்து நமக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த இருமலை கூட ஆஃப் பண்ண முடியாமல் ரெகுலராக மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம என்னங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ அந்த மாதிரி சளியுடன் கூடிய இருமலாக இருந்தாலும் சரி அல்லது வறட்டு இருமல் இருந்தாலும் சரி, அதுக்கு ரொம்ப ஈஸியான சொல்யூஷன் நம்ம பார்க்க போகிறோம், பார்த்துக்கலாம். அதே போல் அந்த வயிறு சம்மந்தப்பட்டு தான் இருக்குது அப்படின்னா அது கொஞ்சம் ரொம்ப சிம்பிளாக நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு ஈஸியான ஒரு ஃபார்முலா இருக்குதுங்க. அதாவது அதிமதுரம். இந்த அதிமதுரத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சும்மா நம்ம குடிக்கக்கூடிய தண்ணியில் அதிமதுரம் வாட்டர், அவ்வளோதான். இந்த அதிமதுரம் வாட்டரை அவங்க ரெகுலராக எடுத்துகிட்டே வந்தாங்கன்னா இந்த அதிமதுரத்தோட ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி உங்களுடைய தொண்டை பகுதியை வந்து பார்த்திங்கன்னா கூலிங் ஆக்கிரும். அங்கே இருக்கக்கூடிய அந்த புகைச்சலை கிளியர் பண்ணி விட்டுரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குரல் வளை பகுதியை வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக வச்சுக்கிறோம். நம்ம நல்ல நம்மளுடைய குரல் வளம் இருக்கணும்னா நல்ல நம்ம சாங்கு, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பாடகர்கள்லாம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த அதிமதுரத்தை அதிமதுர தண்ணியை வந்து சாப்பிடுவாங்க. இனிமேல் வேறு யாராவது நீங்களும் பாடகராக மாற போகிறீங்க அப்படின்னா அதிமதுரம் வாட்டர் வந்து எப்போ வேணாலும் சாப்பிட்லாம், தப்பே இல்லை. உங்களுடைய குரல் வளம் ரொம்ப அருமையாக மாறும்.
அப்போ இந்த த்ரோட் ஏரியாவை ஃப்ரீ பண்ணி கொடுக்கக்கூடியது இந்த அதிமதுரங்க. இந்த அதிமதுரத்தை நீங்கள் வந்து ஒரு ஒரு லிட்டர் கேனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அப்படியே ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்டு வரலாம். லைட்டாக இனிப்பு சுவையோடு தான் இருக்கும். இது ஏதோ மூலிகை பொடி அப்படின்னா வந்து கசக்குமோ அப்படின்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்லை. அதிமதுர பொடி கொஞ்சம் இனிப்பு சுவையாக தான் இருக்கும். கலந்து அந்த தண்ணியை சாப்பிட்டு வரலாம். இது கொஞ்சம் ஒரு பெஸ்ட்டாக ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் அந்த இடம் முதல்ல. ஓகேங்களா? ஒன்று. இப்போ இதை சுத்தமாக அறுத்து கிளியர் பண்ணிடணுங்க. அந்த இருமலை உடனடியாக நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கு சில வீட்டு வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய சில மூலிகைகளை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னம்னா நிச்சயமாக இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரே சிட்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு டோஸில் நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய ஒரு டோஸ்லேயே இருமல் கட்டுப்பட்டுரும். அதையே தொடர்ந்து எடுத்தோம்னா ஒரு த்ரீ டேஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வறட்டு இருமல் அப்படின்றது திரும்ப உங்களுக்கு ஒரு வர ஒரு வர வராத நிலைக்கு கொண்டு போகும். என்ன பண்ணலாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ரொம்ப ஈஸியான ஒரு சொல்யூஷனுங்க. அதாவது வீட்டில் இஞ்சி ஒரு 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 இன்ச்சு அந்தளவுக்கு எடுத்துங்களேன். ஒரு இன்ச்சு இஞ்சி எடுத்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு வரைக்கும் கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு பத்து மிளகு எடுத்துக்கங்க. அதாவது மிளகுக்கு உரிய தன்மையை நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி சொல்லிக்கிறாங்க பாருங்கள். பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அப்போ பகைவன் வீட்டில் ஏதாவது ஒரு விஷமே கலந்துருந்தால் கூட சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பத்து மிளகு மட்டும் சாப்பிட்டா விஷத்தையே முறிச்சிருமா, அப்படி ஒரு தன்மை வந்து அதுக்கு இருக்குது அப்படின்றாங்க. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்குள்ளே ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கு மிளகு தாங்க அருமருந்து. ஆமாம், அதுபோல் இஞ்சிக்கு ஈடு இணை வேறு எதுவும் இல்லை. அப்படி அருமையான ஒரு விஷயம் இஞ்சி. இந்த இஞ்சி மிளகு இது கூட வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜீரகம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அவ்வளோதாங்க. இதுதான் நமக்கு தேவையான பொருளே. இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா வந்து சுடுதண்ணியில் ஒரு நூறு எம்எல், ஓகேங்களா, நூற்றி ஐம்பது எம்எல் சுடுதண்ணியில் நூறு எம்எல்லாம் சுண்டை வச்சிங்கன்னா கூட ரொம்ப நல்லது தான். ஓகேங்களா? போட்டு நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கு நல்லா அப்படியே சுண்டி வரும் பாருங்கள். அந்த எசன்ஸை அப்படியே எடுத்து நூறு எம்எல் எசன்ஸ் எடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திரும்பவும் வடிகட்டிடலாம். இஞ்சியை தட்டி போடுங்க, தோல் நீக்கிட்டு இஞ்சியை தட்டி போடுங்க. அதுபோல் மிளகையுமே வந்து கொஞ்சம் உடச்சி போடுங்க. போட்டுட்டு இந்த லாஸ்ட்டில் இறக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வந்து மஞ்சள் மஞ்சள் தூளை கலந்துட்டு எடுத்துட்டு இது கூட கொஞ்சோண்டு தேன் கலந்து சாப்பிடலாம். சின்ன குழந்தைகளுக்குன்னா தேன் கலந்து கொடுங்க. பெரியவங்க டைரெக்டாக சாப்பிட்ணும், டைரெக்டாக கூட சாப்பிடுங்க. நல்ல காட்டமாகவும் இருக்கும். உங்களுடைய வறட்டு இருமல் ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த ஒரு டம்ளர் சாப்பிடும் பொழுதே கப்பு சுப்புன்னு ஆஃப் ஆகுறதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இதை நீங்கள் காலை, மதியம், மாலை, இரவுன்னு சொல்லி ரொம்பவும் கிரானிக்காக தொடர் வறட்டு இருமல் இருந்தால் நாலு டைம் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுபோல் வந்து ஒரு மூணு நாள் எடுத்தோம்னாலே போதும், வறட்டு இருமலை நம்ம ஈஸியாக போக்கிடலாம். இதுக்குள்ளே சளியுடன் கூடிய இருமலாக இருந்தாலும் சரி அல்லது ட்ரை காஃபாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே இந்த இதில் வந்து கட்டுப்படும். ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸு. நம்மளுடைய முன்னோர்கள் ஈஸியாக வீட்டில் பாட்டி வைத்தியம் மாதிரி வீட்டில் பயன்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். அதனால் இப்போ நம்ம இதுக்கெல்லாம் போயிட்டு நம்ம வந்து ஒரு கெமிக்கல் மெடிசன்ஸ்னு உடனடியாக எடுத்து நம்ம உடம்பை பாழாக்க தேவையில்லை. ஈஸியாக அந்த டிப்ஸை வந்து நீங்கள் வீட்டில் கடைபிடிங்கள், ஆரோக்கியமடையுங்கள். நன்றி, வணக்கம். இதுபோல் நல்ல ஒரு அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.